ஒரு செய்தி என்னன்னு சொன்னால் பேங்கில் கிடைக்கும் வட்டியை வாங்கலாமா வட்டி வாங்கக்கூடிய நிலை என்ன வட்டியை பற்றி விளக்க உண்டு வட்டியை பற்றி விளக்குறன்றது ஒரு பெரிய டாபிக் ஆனால் அந்த கேள்விக்குரிய பதில் என்னென்னு சொன்னால் அதாவது பேங்க்கில் வட்டி கிடைக்குதே இந்த வட்டிகளை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யக்கூடாது வாங்கக்கூடாது அது நம்ம எதுக்கு செலவழித்தாலும் சரி அதை இல்ல நம்ம ரோடு கட்ட போறோம் இல்ல நம்ம வந்து நம்ம யார் குடுத்து தெரியாம கொடுக்க போறோம் அல்லது நம்ம போய் இதுக்கு டொய்லெட் கட்ட போறோம் அல்லது வந்து என்னது யாருக்காக கிட்னி அந்த மாதிரியான பிரச்சனை உதவி செய்ய போறோம் இது நம்மளாக ஏற்படுத்தி கண்ட கற்பனை இதெல்லாம் ஏற்படுத்திக் கொண்ட கற்பனை உலகத்துல இது போன்ற ஆபத்துக்கள் ரசூலான காலத்துல இருந்தது ரசூல் செல்லாத காலத்துல அந்த தேவைகள் என்ன செய்து இருந்தன இன்னும் சொல்ல இதை இதைவிட தேவை இருந்தது ஆனால் அல்லாஹால என்ன சொல்கிறான் அதாவது வட்டி எடுக்கிறதும் வாங்குறதும் ரசூல் செல்லா என்ன சொல்றாங்க வட்டி எடுக்கிறவன் கொடுக்குறவன் அதுக்கு உதவி செய்யறவங்க துணை நிற்பவன் எழுதுவேன் எல்லாரும் சவா நம்ம வட்டி எடுக்கிற மாதிரி கையில் எடுத்துட்டோம் அல்லது எங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு நம்ம கையில் எடுத்துட்டு நிங்களே எடுத்துகிட்டு நம்ம என்ன நியத்துக்கு எடுத்தாலும் சரி நம்ம அந்த செகண்ட்ல மௌத்தாயினோம்னா வட்டி எடுத்துட்டு தான் மூத்த வரோம் நம்ம அனுபவிச்சுட்டு மௌத்தாயினமோ இல்லையோ நம்ம வட்டி எடுத்துட்டு தான் என்ன செய்யறோம் மரணிக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் நம்ம அனுபவித்தோமா இல்லையா என்பதை வைத்தல எங்களுக்கு தண்டனை நம்ம எடுத்தோமா இல்லையா என்பதை தான் தண்டனை நீங்க வட்டி எடுத்தவரை ஒருத்தன் திருப்பிட்டு போனான்னு வைங்களே வட்டி எடுத்த குற்றம் உங்களுக்கு உண்டு வட்டி எடுத்துட்டீங்க ஒத்தம் திருடி ஓடிட்டான் நான் செலவழிக்கலை ஆனால் எனக்கு பாவம் இல்லை நினைக்க கூடாது எடுத்த பாவம் எடுத்தா என்ன பாவம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அதனால அது என் அப்படி இருந்தா அது வேறொன்றுக்கு செலவழிப்பாங்களே முஸ்லீம்களுக்கு எதிராக செலவழிப்பாங்களே யார் சொன்னா முஸ்லீம்களுக்கு செலவழிப்பான்னு உலகத்துல எல்லா பேங்க்கும் எனது வேல் பேங்க்கு கடனை தான் குந்திக்கின்ற எல்லா நாடு அவனுக்கு கடன் கொடுக்க வழி இல்லாம இருக்கு இதை பறிச்சாவது கடனை கொடுப்பான் அதை நீங்க நினைக்கவான கோவில் காணிகள் அறுதியாகுது சேர்ச் காணிகள் அறுதியாகுது அதையா கட்டா போவேன் அதே அறுதியாகிப்போன்னு கேட்குற பேங்க்ல அறுதியாகுதா இல்லையா எப்படி அருதியாது அவன் அதுக்கு தான் ஹெல்ப் பண்ண அதே அருதி இல்லையா ஏழம் என்ன தெரியுமா இதுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது இதுக்கு அதுக்கும் சம்பந்தம் ஒன்றை கூடாது என்று சொல்லிட்டாங்கன்னு சும்மா நம்மளாக கற்பனை பண்ணி என்ன செய்ய கூடாது இல்லை அதை அதுக்கு பயன்படுத்துவானே இதுக்கு பயன்படுத்துவானே இதை பத்தி நம்ம அது போட முந்தி யோசிக்கணும் அதன வெறிக்க முந்தி போட முந்தி யோசிச்சு அதில் நிர்பந்தமாக போட்டிருந்தோமா எங்களுக்குரிய உரிமையை மட்டும் நம்ம என்ன செஞ்சிடணும் எடுத்துடணும் இதை தவிர வட்டியில் யார் கை வைத்தாலும் அவர்கள் அதை எதற்கு செலவழித்தாலும் அது பாவம் தான் சந்தேகம் கிடையாது இன்னொன்று என்னன்றா அது நன்மையை எதிர்பார்க்காம செலவழிக்கிறது ஒரு மூமெண்ட் வாழ்க்கையில் இப்படி இல்லை நன்மை எதிர்பார்க்காம ஒன்று இல்லை ஒன்றில் நன்மை அல்லது தீமை ரெண்டுக்கு நடுவுல ஒன்று என்னது ஒரு மூமின்ட வாழ்க்கையில இல்லை நான் இந்த தர்மம் செய்கிறேன் நன்மை எதிர்பார்க்காம அது என்னது அது என்ன அது நன்மை எதிர்பார்க்காம தர்மம் செஞ்சால் அது என்னன்னு கேட்கிற அப்படி ஒரு சிஸ்டம் புதுசாக தான் என்ன செஞ்சுக்கிறாங்க ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அதனால் எப்பொழுதும் ஒரு ஆளுக்கு அக்கௌண்ட் இருக்குது இந்த அக்கௌண்ட்டில் உள்ள இதை வந்து இந்த அக்கௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா எதுக்கு பேங்கோட பேங்காக போயிடும் கிட்னி ஒருத்தருக்கு பிரச்சனை ஆகிட்டு அவர் ஒரு அக்கௌண்ட் அறிவிச்சிக்கிறாரு வட்டி வந்திருக்குது வட்டி அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமான்னு கேட்பாங்க வட்டி அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா இப்படின்னு கேட்பாங்க எல்லாத்தையும் என்ன பண்ணோம் நீ வட்டி சல்லியில் கை வை வட்டி பணத்தில் கை அடித்தால் அது நீ வட்டியில் எடுத்துடான்னு அர்த்தம் அது நீ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு அது செய்ய இது செய்ய எது செஞ்சாலும் சரி வட்டி பணத்தில் நீ என்னது கூடாது அது உனக்கு உரிமை இல்லாத ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இதில் கிலாஃப்கள் இருக்குது இன்னால் இப்படி இன்னா ஆள் அப்படி சொல்றாரு அதெல்லாம் தூக்கி வீசப்பட வேண்டிய கருத்துக்கள் அது யார் சொன்னாலும் சரி ஏன் வட்டி என்பது இஸ்லாம் பகிரங்கமாக எதிர்த்த ஒரு விஷயம் கொடுத்தல் எடுத்தல் எதுவும் சம்மந்தப்படக்கூடாது நம்ம சொந்த சிந்தனை அதுக்குள்ள போறதுக்கு என்ன செய்யக்கூடாது எப்பொழுதும் இடம் கொடுக்க கூடாது இது ஹராம் அதில் சந்தேகமே கிடையாது அதுக்கு நம்ம நெருங்கவே கூடாது அதுக்கு நாங்கள் நெருங்கவே கூடாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அஸ்லாம் வலைக்கும் வர